Hi friends, welcome to Unmaiyum Poimaiyum. அரசியல்ல நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் சில சமயம் பின்விளைவுகளை ஏற்படுத்தாது, சில சமயம் மிக பாதிக்கக்கூடிய பின்விளைவுகளும் ஏற்படுத்தலாம். அந்த பின்விளைவுகள் நாம் அந்த முடிவு எடுக்கும் போது நாம யோசிக்க கூடாத பின்விளைவுகளாக கூட இருந்திருக்கலாம். அதை வரவேற்ற மக்களே பின்பு அதற்கு மாறி எதிர்ப்பும் தெரிவிக்கலாம். அப்படியும் வரலாற்றுல பல சம்பவங்கள் நடந்திருக்கு. அப்படி ஒரு சம்பவம் தான் இந்தியால ஆர்டிகல் 370 அப்ரகேஷன், அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கிய ஆர்டிகல் 370 2019 இப்போது மத்தியில் ஆட்சியில் இருக்கிற பிஜேபி அரசு அதை ரத்து செய்து மற்ற எல்லா மாநிலங்கள் போலையும் ஜம்மு அண்ட் காஷ்மீர் ஆக்கி, ஜம்மு அண்ட் காஷ்மீர் ஒரு யூனியன் டெரிட்டரியா பிரிச்சு இன்னொரு யூனியன் டெரிட்டரியா லடாக்கை பிரிக்கிறாங்க. இதுதான் 2019 ஆர்டிகல் 370 அப்ரகேஷன் சொல்லுவாங்க, அதாவது ரத்து செய்யக்கூடிய அந்த நடவடிக்கை. ஆரம்பத்துல இதை வரவேற்ற லடாக் மக்கள் இப்போ கிளர்ந்து எழுந்து போராடுறாங்க. சோனம் வாங்சுக்ங்கிற ஒருத்தர் வந்து இதை முன்னேற்று தலைமை தாங்கி நடத்துறாரு. அவர் உண்ணாவிரத போராட்டம் நடத்தி இந்த போராட்டத்தை முன்னெடுத்து நடத்துறாரு. இதனால வெடிக்கக்கூடிய கலவரங்கள்ல லடாக்கில் உள்ள பிஜேபி அலுவலகம் தீக்கிரையாக்கப்படுது. இந்த சூழ்நிலையில போலீசாரும் பாராமிலிட்டரி போர்சஸும் நடந்த துப்பாக்கி சூடுல 4 பேர் பலியாகிறாங்க. இது இப்போ ஒரு மிகவும் சர்ச்சைக்குரிய ஒரு பொருளா மாறிடுச்சு. என்னதான் ஆரம்பத்துல ஆர்டிகல் 370 ரத்து செய்யற லடாக்கியர்கள் வரவேற்றாலும் அதோட பின்விளைவுகள் இப்பதான் தங்களுக்கு புரியுதுன்னு அவங்க சில கோரிக்கைகளை முன் வச்சு போராடுறாங்க. சரி, எதுக்கு இந்த பிரச்சனை இவ்வளவு பெருசா வந்துச்சு? ஏன் பூதாகரமா வெடிச்சு பிஜேபி மத்திய அரசு ஆட்சி புரிகின்ற பிஜேபியோட அலுவலகத்தை கொளுத்துற அளவுக்கு ஏன் இது வந்துச்சுன்னு பாக்கணும்னா, நாம பின்னால திரும்பி கொஞ்சம் அந்த வழக்கம் போல நதி மூலம் ரிஷி மூலம்னு சொல்றோம் இல்லையா, ஜம்மு அண்ட் காஷ்மீர் லடாக்கோட வரலாறு நம்ம பார்க்கணும். உங்களுக்கு தெரியும், இந்தியா சுதந்திரமாகும் போது 4 ராஜதானிகள், அதாவது presidency Chennai, Madras presidency, Bombay presidency, Calcutta presidency எல்லாம் இருந்துச்சு. சில சில சமஸ்தானங்களும் இருந்துச்சு. பல ராஜாக்கள் வந்து ராஜ்யங்கள், சமஸ்தானங்கள் இருந்துச்சு. அந்த சமஸ்தானங்களை இந்தியாவோட இணைஞ்சிட்டாங்க. காஷ்மீர் தனியா தான் அந்த சமயத்துல இணையாம தான் இருந்துச்சு. ஆனால் என்ன பண்றாங்கன்னா, காஷ்மீரை தன்னோட இணைக்கணும்னு பாகிஸ்தான் நேரடி யுத்தம் பண்ணாம சில ட்ரைபல்ஸ், அதாவது அப்ரிதி ட்ரைபல்ஸ் சொல்லுவாங்க, அந்த ட்ரைபல்ஸ் மூலமா காஷ்மீரை கைப்பற்றணும்னு நினைக்கும் போது காஷ்மீரோட மகாராஜா ஹரி சிங் இந்தியாவோட உதவியை நாடுறாரு. இப்போ ஜம்மு அண்ட் காஷ்மீரை பொறுத்தவரை இங்க ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல பெரும்பாலான மக்கள் வந்து இஸ்லாமியர்கள். ஆனா அந்த நாட்டை ஆண்டவர் வந்து ஒரு ஹிந்து சமயத்தை சார்ந்தவர்.
அப்போ பாகிஸ்தானியர் வந்து ஒரு பெரும்படையோட அஃப்ரிதி படை தாக்குன உடனே ஹரிசிங் ஓடியா வந்து இந்தியாவோட உதவிக்கு நாடுறாரு. அப்ப நம்ம என்ன கோரிக்கை, இந்த ஜம்மு அண்ட் காஷ்மீரை இந்தியாவோட இணைச்சு வந்து சந்தோஷமா இணைச்சிக்கிறாரு. ஏன்னா பாகிஸ்தான் இஸ்லாமிய நாடு, இவர் இந்துவா இருக்கிறதுனால சரி இந்தியாவோட இணைச்சிக்கிறேன், அதான் எனக்கு பாதுகாப்புன்னு கூட நினைச்சு அவர் இந்தியாவோட இணைக்கிறார். இந்தியா போய் அந்த படையை துரத்து விடுறாங்க. இது வரலாறு. அப்போ அந்த டேர்ம்ஸ் ஆஃப் அக்செஷன் படி நம்ம ஜம்மு அண்ட் காஷ்மீர் நம்ம இணைச்சுக்கிறோம். 1947 ஜம்மு அண்ட் காஷ்மீர் இந்தியாவோட இணையுது. அப்போ அந்த ராஜா ஹரிசிங் ஆட்சியின் கீழே இருந்த பகுதி இந்த லடாக்கும் கூட. அதனால லடாக்கும் இந்தியாவோட இணைஞ்சிருது. இணைஞ்சதுனால லடாக்கும் இந்தியாவோட ஒரு பார்ட்டா மாறிடுது. இந்த ஆர்டிகல் 370 என்ன சொல்லுதுன்னா, 1950 இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் ஆர்டிகல் 370 கொண்டு வர்றாங்க. ஆர்டிகல் 370 ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ்ங்கிறது ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு கொடுக்கப்படுது. அதாவது ஜம்மு அண்ட் காஷ்மீர் நம்ம இந்த இடத்துல சொல்லும்போது லடாக்கும் அதுல சேருது. நீங்க எல்லா சட்டம் இந்தியாவோட சட்டங்களை எடுத்து பாத்தீங்கன்னா, it extends to whole of India except for the Jammu state of Jammu and Kashmir இருக்கும். அதாவது இது இந்தியா முழுமைக்கும் உள்ள எல்லாருக்கும் இது அப்ளை ஆகும், ஆனா ஜம்மு அண்ட் காஷ்மீர் மட்டும் அப்ளை ஆகாது. அப்படி ஏன்னா நம்ம எந்த டேர்ம்ஸ்ல ஜம்மு அண்ட் காஷ்மீர் இந்தியாவோட இணைச்சோமோ அது படி என்ன அது ஒரு தனி சட்டங்கள்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த தனி சட்டங்கள்லாம் எல்லா சட்டங்களுமே ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு அப்ளை ஆகாது, அப்ளை ஆகுதுன்னா எப்போதுமே இருக்கும். உதாரணம் இந்தியன் பீனல் கோட் மாதிரி ஜம்மு அண்ட் காஷ்மீர் ரன்வீர் பீனல் கோட்னு சொல்லுவாங்க. அப்படி ஒவ்வொரு சட்டங்கள் கூட ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு வித்தியாசமா இருந்துச்சு. ஆனா ஜம்மு அண்ட் காஷ்மீர் அசைக்க முடியாத ஒரு இந்தியாவோட பகுதியாக தான் இருந்துச்சு. ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன பாத்தீங்கன்னா, ப்ராப்பர்ட்டி வாங்கினா டொமிசைல்னு சொல்லுவாங்க, இருக்கிறவங்க தான் அந்த ப்ராப்பர்ட்டி வாங்க முடியும். அப்ப ஜம்மு அண்ட் காஷ்மீர் காரங்களா இருந்தா தான் நீங்க ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல ப்ராப்பர்ட்டி வாங்க முடியும், வெளியாட்கள் வாங்க முடியாது. அது லடாக் அவங்களோட இருந்ததுனால லடாக்லயும் அதே மாதிரிதான், அவங்களோட டொமிசைல் உள்ளவங்க வாங்க முடியாது, வெளியாட்கள் வாங்க முடியாது. இதனால பெருமளவு லடாக்கோட லேண்ட் எல்லாமே லடாக்கியர்கள் கையிலேயே தான் இருந்துச்சு. இப்ப லடாக்கு பத்தி நீங்க ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். லடாக்ங்கிறது ஒரு கோல்டு டெசர்ட், ஒரு குளிர்ந்த பாலைவனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பகுதி மக்கள் அங்க வாழ்றதுக்கு பல வருஷமா பழகி அந்த கிளைமேட்ல வாழ்றதுக்கு தங்களை தயார்படுத்தி அங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்ப இந்த கோல்டு டெசர்ட்டுங்கிற இந்தியாவில இருக்க கோல்டு டெசர்ட், உலகத்திலே சில கோல்டு டெசர்ட் தான் உண்டு, இந்தியாவில இருக்க கோல்டு டெசர்ட்ங்கிறது லடாக். இந்த லடாக்கோட கேபிட்டல் தான் லே. அதனால இது ஒரு பெரிய டூரிசம் பொட்டன்ஷியல் உள்ள ஒரு இடம். ஆனா அங்க இருக்க மக்கள் அதை வெளியே அந்த அந்த சுற்றுச்சூழல் பாதிக்காத மாதிரி அங்க டூரிசத்தை வெகுவா ரொம்ப விடாம தங்களோட அந்த சுற்றுச்சூழலை பாதுகாத்து வச்சிருக்காங்க. இதுல ஜம்மு அண்ட் காஷ்மீரோட லடாக்னா லடாக்குன்னு ஒரு தனித்தன்மை உண்டு. ஏன்னா லடாக் வந்து Buddhist dominated area. Jammu and காஷ்மீர்ல வந்து ஜம்முல வந்து ஹிந்துக்கள் இருக்காங்க, Kashmir out and out Muslim area. லடாக்ங்கிறது ஒரு புத்திஸ்ட் ஏரியா. சோ அங்க புத்த கலாச்சாரம் செழித்தோங்கி இருக்கிற ஒரு இடம். அவங்க தங்களோட கலாச்சாரத்தையும் தங்களோட சுற்றுப்புறத்தையும் பயங்கரமா பாதுகாத்து அவங்க வச்சுட்டு இருந்தாங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீருக்குள்ள ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ்னால இங்கேயும் வெளியில இருந்து யாரும் ப்ராப்பர்ட்டி வாங்க முடியாதனால அவங்களோட அந்த கலாச்சாரமும் அங்க பாதுகாக்கப்பட்டு வந்துச்சு. இதுலயே பக்கத்துல இருக்க கார்கில்னு ஒரு ஏரியா இருக்கு, லடாக் உள்ளே இருக்கு. லடாக் இன்றைய லடாக் ஆளுகைக்குள்ளேயே இருக்கிற அந்த கார்கில் பகுதியில இஸ்லாமியர்கள் நிறைய இருக்காங்க. சோ அதுலயே ரெண்டு பிரிவு, லடாக் லேல வந்து புத்திஸ்ட் இருக்காங்க, கார்கில் இஸ்லாமியர்கள் மெஜாரிட்டியா இருக்காங்க. சோ இப்படிதான் அங்க போய்கிட்டு இருந்தது. எங்கேயுமே வெளியாட்கள் வாங்க முடியாதுன்னு இந்த பகுதி கண்டினியூ ஆகிட்டே இருந்துச்சு. ஆரம்பத்தில் லடாக்கியர்களுக்கு என்ன, நம்ம புத்திஸ்டரா இருக்கிறோம், நமக்கு நம்மளோட கலாச்சாரமும் ஜம்மு அண்ட் காஷ்மீரோட கலாச்சாரமும் வழிபாட்டு எல்லாமே வேற, நமக்குன்னு ஒரு தனி அடையாளம் வேணும், நாம தனிமையா நம்மளை ஆண்டுக்கிற அளவுக்கு நமக்கு ஒரு உரிமை வேணும். அவங்க பலகாலமா அவங்க மனசுல இருந்த ஒரு விஷயம் தான். அவங்க என்னதான் தனியா ஒரு லோக்சபா கொடுத்தாலும் நம்ம தனியா நம்மளோட கலாச்சாரத்தை பாதுகாக்கணும் அவங்க ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்குது. அப்போ இந்த சமயத்துலதான் ஆர்டிகல் 370 ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்குற அந்த ஆர்டிகல் 370 நம்ம ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா ரத்து பண்றாரு. இந்த ஆர்டிகல் 370 அவங்க ரத்து பண்ணது மூலமா ஜம்மு அண்ட் காஷ்மீர் ரெண்டு யூனியன் டெரிட்டரியா பிரிக்கப்படுது. ஒன்னு ஜம்மு அண்ட் காஷ்மீர், இன்னொன்னு லடாக் அப்படிங்கிற தனியார் யூனியன் டெரிட்டரியா பிரிக்கப்படுது. லடாக் போல லடாக் லேயும் வருது, கார்கில் ரீஜனும் வருது. அப்ப ஆரம்பத்துல இதை வந்து லடாக்கியர்கள் தங்களுக்குன்னு ஒரு தனி இடம் கிடைச்சிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, அதை வரவேற்க தான் செஞ்சாங்க, அதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கும் மாநிலமா இருந்த ஜம்மு அண்ட் காஷ்மீரையும் யூனியன் டெரிட்டரியா பதவி இறக்கம் செஞ்சு யூனியன் டெரிட்டரி ஆக்கிட்டாங்க. அதுல ஜம்மு அண்ட் காஷ்மீர் மக்களுக்கு மிகப்பெரிய வருத்தம், நாங்க தனி மாநிலமா இருந்தா எங்க மாநிலத்தை நீங்க ரெண்டா பிரிச்சு எங்களை ஒரு மாநிலத்திலிருந்து யூனியன் டெரிட்டரியா மாத்திட்டீங்க, அந்த மக்களுக்கு வருத்தம் இருந்துச்சு. ஆனால் இந்த ஆர்டிகல் 370 படி ரத்து செஞ்சுட்டு என்ன பண்ணாங்க, ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு ஆரம்பத்துல கொடுக்கலன்னு ஸ்டேட் கொடுத்து அசம்பிளி எல்லாம் கொடுக்கலனாலும் பின்னால கொடுத்து ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு ஒரு ஸ்டேட் அசம்பிளி கொடுத்துட்டாங்க. ஆனால் லடாக்குக்கு அந்த உரிமையை அவங்க கொடுக்கல. அப்ப லடாக் என்ன பண்றது, நேரா மத்திய அரசு நியமிக்கின்ற லெப்டினன்ட் கவர்னரோட கண்ட்ரோல் கீழே போயிருது. லடாக்ல வந்து தங்களுக்காக தங்களை நிர்ணயம் பண்ற எந்த சபையும் இல்லையங்கிற ஒரு வருத்தம் லடாக் மக்களுக்கு. அதாவது எங்களோட ஜனப்பிரதிநிதி யாருமே இல்ல, நாங்க எங்களை ஆள முடியல, எங்க லெப்டினன்ட் கவர்னர் எங்க இருந்து ஒரு லெப்டினன்ட் கவர்னர் ஆள்றாங்க ஒரு வருத்தம் முதல்ல வருது. இதுதான் இந்த பிரச்சனைக்குரிய முதல் ஆரம்ப புள்ளி. இது தவிர ஆர்டிகல் 370 அவங்க ரத்து செய்யறதுக்கு முன்னாடி ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு ஒரு என்ன ஸ்பெஷல் ப்ரொவிஷன் இருந்துச்சுன்னா உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அங்க இருக்கிறவங்க தான் நிலம் வாங்க முடியும். அப்ப ஜம்மு அண்ட் காஷ்மீரோட சேர்ந்து லடாக், லடாக்லயும் இந்த ப்ரொவிஷன் இருந்துச்சு. லடாக்கியர்கள் தான் லடாக்ல வாங்கணும்னா அவங்க ரொம்ப கரெக்டா பாத்துக்கிட்டாங்க. ரொம்ப டூரிசம் வர விடாம அந்த சுற்றுப்புற சூழல் பாதிக்காத மாதிரி லடாக்கோட அந்த கலாச்சாரமோ சுற்றுப்புற சூழலோ எதுவும் பாதிக்காத மாதிரி அழகா பார்த்து தங்களோட கலாச்சாரத்தை தங்களோட சுற்றுப்புறத்தை அழகா பார்த்து பாதுகாத்து வந்தாங்க. இப்போ ஆர்டிகல் 370 ரத்து ஆனதுக்கு அப்புறம் அது போயிருது. இப்ப யாருனாலும் லடாக்ல பேரளவுல சொத்து வாங்கலாம்னு வரும்போது அவங்களுக்கு ஒரு பயம் வருது. விட்டுட்டோம்னா இப்ப சில பேர் வாங்கிட்டாங்கன்னு சொல்றாங்க, ஆனா நமக்கு அதை பத்தி தெரியல. வெளியாட்கள்லாம் வந்தாங்க, நம்மளோட கலாச்சாரம் மட்டும் பாதிக்கப்படாம இமயமலைங்க ஒரு டெலிகேட் எக்கோ சிஸ்டம் சொல்லுவாங்க. அதாவது ஒரு தனியான ஒரு ரொம்ப ஸ்லெண்டரான ரொம்ப மென்மையான ஒரு எக்கோ சிஸ்டம். அதுல நீங்க எக்கச்சக்கமா போய் பில்டிங் கட்டி எக்கச்சக்கமா நீங்க டூரிசத்தெல்லாம் வளர்த்தீங்கன்னா சுற்றுப்புற சூழல் அழிஞ்சு இப்ப நீங்க பாக்குறீங்க ஆங்காங்கே சின்ன சின்ன விபத்துகள் நடக்கிற ஒரு வாய்ப்பு உண்டு. அதனால லடாக் மக்கள் என்னைக்குமே பயங்கரமான டெவலப்மெண்ட் அவங்க எதிர்த்தாங்க. அப்போ இப்ப மத்தவங்க வாங்கி அந்த டூரிசத்துல டூரிசம்ங்கிற பேர்ல எக்கச்சக்கமா கட்டடம் கட்டி அந்த இடத்தோட அழகையும் சுற்றுப்புறத்தையும் பாதிச்சுவாங்களோன்னு ஒரு பயமும் அவங்களுக்கு வந்துச்சு. அப்போ இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் சேர்ந்து மக்கள் மனசுல ஒரு எண்ணத்தை உண்டு பண்ணும். நமக்கு இது மட்டும் கொடுக்கல, ஸ்டேட் கவுன்சிலும் கொடுக்கல, நம்ம இதுவரைக்காச்சும் நம்ம ஆண்டுகிட்டு இருந்தோம், இப்போ ஒரு கவுன்சிலுமே ஒன்னும் கொடுக்கலன்னு உடனே ரொம்ப காலமா அவங்களும் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க, ஒன்றும் நடக்கல. இதுல உடனே அவங்க என்ன சொல்றாங்க, சரி நீங்க எங்களுக்கு ஆளும் கவுன்சில் கொடுக்கலங்கும் போது இந்திய அரசியல் சட்டத்துல 6th ஷெட்யூல்னு ஒண்ணு இருக்கு. இந்த 6th schedule படி அசாம், மேகாலயா, மிசோராம், திரிபுரால உள்ள ட்ரைபல் ஏரியாஸ ஒரு ஷரத்து வச்சிருக்காங்க. என்ன அந்த tribal areas autonomous district council, அதாவது சுயாட்சி செய்கின்ற மாவட்ட குழுக்கள் வச்சு அந்த குழுக்களுக்கு அதிகாரம் கொடுத்து அவங்க சில சில விஷயங்களை செய்யலாம் அப்படின்னு சொல்லி அதிகாரம் கொடுத்து அட்டானமஸ் டிஸ்ட்ரிக்ட் கவுன்சில் சுயாட்சி மாநில குழு மாவட்ட குழுக்கள் வச்சு அவங்களுக்கு அதிகாரம் கொடுத்து செய்யறாங்க. ஏன்னா அந்த ட்ரைபல் ஆதிவாசிகளோட கலாச்சாரமும் அவங்களோட அடையாளமும் அவங்களோட மதங்களும் அவங்களோட நம்பிக்கைகளும் அழியாம இருக்கணும், அதை பாதுகாக்கணுங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு வரவேற்கக்கூடிய விஷயம் தான் 6th schedule of Indian constitution. இதுபடி இந்த 4 மாநிலங்கள் ட்ரைபல் ஏரியாவை தனியா பிரிச்சிருக்காங்க. இப்ப லடாக்கியர்ல என்ன கேட்கறாங்க, அதுபடி அந்த 6வது ஷெட்யூல் படி வெளியாட்கள் வந்து அங்க போய் ப்ராப்பர்ட்டி வாங்க முடியாது. ட்ரைபல் ஏரியாவுக்குள்ள வெளியாட்கள் ப்ராப்பர்ட்டி வாங்க முடியாது. அவங்களோட ஐடென்டிட்டியை காப்பாத்துறதுக்காக இந்த ஒரு பாதுகாப்பு அவங்களுக்கு கொடுத்தது. இப்ப லடாக்கியர்கள் என்ன சொல்றாங்க, இதை எங்களையும் நீங்க இந்த 6வது ஷெட்யூலுக்குள்ள கொண்டு வாங்க, எங்களையும் 6வது ஷெட்யூலுக்குள்ள கொண்டு வந்து எங்களோட இடத்துல வெளியில இருந்த ஆட்கள் யாரும் லேண்ட் வாங்க முடியாத மாதிரி எங்களோட கலாச்சாரத்தை நாங்க பாதுகாக்க எங்களுக்கு உதவி பண்ணுங்கன்னு மத்திய அரசு எங்களுக்கு கேட்டு எங்களை 6வது ஷெட்யூலுக்குள்ள கொண்டு வாங்கன்னு சொல்றாங்க. இதுல எப்போது இல்லாத விஷயமா என்ன நடந்தது, லே கார்கில், லேவும் கார்கில் எதிர் எதிர் விஷயத்து பணியில் நிற்பாங்க. இந்த ரெண்டு பேருமே சேர்ந்து போராடுற ஒரு அதிசயம் அங்க நடக்குது. இது மட்டும் சொல்லாம எங்களுக்கு வந்து 2 லோக்சபா சீட்டு கொடுங்க, லடாக் ஒண்ணு கார்கிலுக்கு ஒண்ணு கொடுங்கன்னு சொல்லி ஒரு போராட்டம் நடக்குது. அப்ப இது ஜனநாயக ரெப்ரசன்டேஷன் எங்களுக்கு குறையுது, எங்களுக்கு ஸ்டேட் அசம்பிளி ஒண்ணு கொடுங்க, ஸ்டேட் கோட் கொடுங்க லடாக்குக்கு அப்படின்னு சொல்லி கேட்கிற அந்த போராட்டமும் இது மூலமா நடக்குது. அப்ப இதை யார் முன் நடத்திட்டு போறா, முன்னாடி சொன்ன மாதிரி சோனம் வாங்சுக்ங்கிறவர் இதை முன்னால் எடுத்து நடத்திட்டு போறார். இந்த சோனம் வாங்சுக்ங்கிறவரு ஒரு NGO வச்சு அங்க பிரபலமான ஒரு நபர். அவர் ஹங்கர் ஸ்ட்ரைக் நடத்தி, அவர் ஆயுத போராட்டம்லாம் அவர் பண்ணல, ஹங்கர் ஸ்ட்ரைக் நடத்துறாரு. அதுல 15வது நாள்ல நடக்கிற வன்முறைகள்ல தான் பிஜேபியோட ஆபீஸ் கொளுத்தப்படுது. அதுல நடக்கிற துப்பாக்கி சூடுல 4 பேர் இறந்து போறாங்க. இப்போ லடாக்கியர்களுக்கு என்ன வருத்தம்னா, நாங்க எங்களுக்கு சாதகமா இருக்குங்கிற நினைச்ச இந்த ஆர்டிகல் 370ஓட ரத்து இப்ப எங்களுக்கு பாதகமா அமையுது. நாங்க ஆர்டிகல் 370 திருப்பி கொண்டு வாங்கன்னு அவங்க கிட்ட கேட்கல. நாங்க என்னெல்லாம் கேட்கிறோம்னா, எங்களுக்கு ஒரு மாநில, எங்க ஸ்டேட் மாநில அரசு கொடுங்க, எங்களுக்கு ஸ்டேட் அசம்பிளி கொடுங்க, 2 லோக்சபா சீட்டு கொடுங்க, 6வது ஷெட்யூல் லடாக்க வைங்க. இப்படி கோரிக்கைகள்லாம் முன் வச்சு இவங்க போராடும் போது இதற்கு மத்திய அரசு இருந்து அவங்க எதிர்பார்க்கிற ஒரு பதில் கிடைக்கல. 15 நாளா சோனம் வாங்சுக் முன்னால உண்ணாவிரதம் இருக்கும்போது மத்திய அரசு அடுத்த மீட்டிங் ஒரு லாங் டேட்டை கொடுத்த உடனே இவங்க வெடிச்சிடுறாங்க. ஒருத்தர் உண்ணாவிரதம் இருக்கலாம், இவ்வளவு லாங்கா தள்ளி வச்சீங்கன்னா என்ன நடக்கும் தெரியாது, அப்ப நீ மத்திய அரசு பண்ற தப்புன்னு ஒரு கோவத்துல அங்க பிஜேபிக்கு மேலான மத்திய அரசுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய மனப்பான்மை தொடங்கி அதுல வெடிச்ச அந்த வன்முறை தான் இந்த தீக்கிரையாக்குற சம்பவம் நடந்திருக்கு. இது பின்னால் உள்ள வரலாறு நம்ம சொல்லிட்டோம், என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற வரலாறு நம்ம சொல்லிட்டோம். அப்ப வழக்கம் போல இது சரியா தவறான்னு பார்க்க வேண்டிய ஒரு இடத்துல நம்ம இப்ப இருக்கோம். அப்போ இந்த சம்பவம் நடந்த உடனே ஜம்மு அண்ட் காஷ்மீர் ஓட முதல்வராக இருக்கிற ஓமர் அப்துல்லா வந்து பாருங்க, ஸ்டேட் டே வேண்டான்னு ஒத்துக்கிட்டு ஆர்டிகல் 370 ரத்த ஒத்துக்கிட்ட லடாக்கே ஸ்டேட் ஹுட் கேக்குது, ஆனா நீங்க எங்களை ஒரு யூனியன் டெரிட்டரி ஆக்கிட்டீங்கன்னு அவரும் நியாயமான ஒரு கேள்வி கேட்கிறார். எங்களுக்கும் ஃபுல் ஸ்டேட் ஹுட் கொடுங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப யூனியன் டெரிட்டரிங்கிற ஜென்ரலா பாத்தீங்கன்னா இப்ப என்ன இருக்குன்னா, தாதர் நகர் ஹவேலி, டையூ டாமன், பாண்டிச்சேரி, அந்தமான் லட்சத்தீவு, டெல்லி நேஷனல் கேபிட்டல் டெரிட்டரின்னு சொல்லுவாங்க. இந்த பகுதி இப்படிதான் இருக்கும். அப்ப ஏன் இந்த யூனியன் டெரிட்டரி ஜென்ரலா கொண்டு வந்தாங்கன்னா, வெள்ளையர்கள் அல்லாத, பிரிட்டிஷ்காரன் அல்லாத வேற கிட்ட நமக்கு வந்த டெரிட்டரி எல்லாம் ஜென்ரலா பாத்தீங்கன்னா யூனியன் டெரிட்டரியா இருக்கும். அது பிற்காலத்துல இந்தியா சுதந்திரம் வாங்கும்போது கிடைக்காம பிற்காலத்துல சேர்ந்த பகுதியா இருக்கும். கோவா, டாமன் டையூ, இப்ப கோவா இல்ல, சனி ஸ்டேட் ஆச்சு, டாமன் டையூ, அப்புறம் பாண்டிச்சேரி, பிரெஞ்சு இருந்து கிடைச்ச பாண்டிச்சேரி, இப்படி இந்த இடங்கள்லாம் இதைத்தான் வந்து யூனியன் டெரிட்டரியா வச்சிருப்பாங்க. ஏன்னா அங்க உள்ள சின்ன சின்ன சட்டங்கள் மாறும், அந்த மக்கள் நம்ம நாட்டோட அசிமுலேட் ஆகும், இன்னொன்னு டைரக்டா அவங்க நம்ம கண்ட்ரோல் பண்ணணும் சென்ட்ரல் கவர்மெண்ட் நினைச்சது, அதனால அவங்கள வச்சிருப்பாங்க. இதுக்கு ஒரு விதிவிலக்கு அந்தமான லட்சத்தீவு. அந்தமான லட்சத்தீவு ஏன்னா இந்திய மெயின்லேண்டுன்னு சொல்லுவாங்க, இந்தியாவோட மெயின் பகுதியிலிருந்து வெளியில இருக்கிற இடம் ரெண்டுமே குறிப்பாக அந்த ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்ட்ஸ் சொல்லுவாங்க. என்னன்னா டிஃபென்ஸ் படியாவும் ஸ்ட்ராட்டஜிக் முக்கியமான இடம், அந்த அதை கண்ட்ரோல் பண்றவங்க அந்த சமுத்திரத்தை கண்ட்ரோல் பண்றாங்க. அதனால அந்த ரெண்டு இடத்தையுமே இந்திய மத்திய அரசு தன்னோட டைரக்ட் கண்ட்ரோல்ல வச்சிருக்கணும், அது யூனியன் டெரிட்டரியா வச்சாங்க. டெல்லி உங்களுக்கு தெரியும், டெல்லி மத்திய அரசோட சீட் அப்படின்னு சொல்லுவாங்க, மத்திய அரசோட இருக்கை அங்க இருக்கிறதுனால அந்த டெல்லி என்சிஆரோட பகுதியை மத்திய அரசு கையில இருக்கணும், அது யூனியன் டெரிட்டரி ஆக்குனாங்க. இப்போ ஜம்மு அண்ட் காஷ்மீர் வந்து 1947 இந்தியாவோட சேர்ந்துருச்சு சார், டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் படி. அதனால என்னோட கணக்குப்படி ஜம்மு அண்ட் காஷ்மீர் யூனியன் டெரிட்டரியா வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்க வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர் 370 அப்ரகேஷன் பண்ணது சரியா தவறான்னு பாக்குறதுக்கு முன்னாடியே ஜம்மு அண்ட் காஷ்மீர் இத்தனை வருஷமா இந்தியாவோட இருந்துச்சு, அது மாநிலமா இருந்த ஒரு ஸ்டேட். பொதுவா என்ன நடக்கும்னா யூனியன் டெரிட்டரியா இருந்து சிக்கிம் கூட யூனியன் டெரிட்டரியா இருந்து ஒரு யூனியன் டெரிட்டரி மாநிலமா மாத்துவாங்க. ஆனா மாநிலமா இருக்கிற ஒரு மாநிலத்தை எங்கேயுமே யூனியன் டெரிட்டரியா மாத்த மாட்டாங்க. சண்டிகர் யூனியன் டெரிட்டரியா இருக்கு, ஏன் அது சொல்ல மாட்டேன்? ஏன்னா சண்டிகர் வந்து இரண்டு ஸ்டேட்டு கேபிட்டல், உங்களுக்கு பிரச்சனையே வேண்டாம் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி யூனியன் டெரிட்டரியா மத்திய அரசு வச்சிருக்கு. அப்ப பொதுவா என்னன்னா மாநிலங்களை யூனியன் டெரிட்டரியா மாத்த மாட்டாங்க, யூனியன் டெரிட்டரியை வந்து அந்தஸ்து உயர்வு கொடுத்து ஒரு மாநிலங்களா மாத்துவாங்க. இதுதான் நடந்துட்டு இருக்கு. ஆனா முதமுறையா 370 அப்ரகேஷன் பண்ணது வேற விஷயம். ஒரு மாநிலமா இருக்கிற ஜம்மு அண்ட் காஷ்மீரை ஸ்டேட் கூட்ட எடுத்து ரெண்டு யூனியன் டெரிட்டரியா பிரிச்சு விட்டாங்க. அது ஒரு யூனியன் டெரிட்டரி ரெண்டு யூனியன் டெரிட்டரியா பிரிக்கிறாங்க. அப்போ என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு ஜம்மு அண்ட் காஷ்மீரை நீங்க 370 எடுத்ததா சரியா தப்பாங்க, அது இன்னொரு டாபிக். ஆனா நீங்க ஜம்மு அண்ட் காஷ்மீரை ஒரு மாநில அந்தஸ்துல இருந்து பிரிச்சு ஒரு யூனியன் டெரிட்டரி ஆக்கியிருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த அவசியம் இல்லாத செயலை பண்ணி அதை இன்னும் பிரிக்கணும்னு நினைச்சு நீங்க லடாக்கை பிரிச்சு வச்சதுதான் இந்த பிரச்சனை. சரி, நம்ம அப்ப பிரிச்சு வைக்கும் போது இதெல்லாம் அங்குள்ள மக்களுக்கு தெரியாதாலும் அங்குள்ள மக்கள் சில சலுகைகள் ஆர்டிகல் 373 அனுபவிச்சுக்கிட்டு தான் வந்தாங்க, நம்ம இல்லைன்னு சொல்ல. அதுல என்னென்ன சலுகைகள்லாம் தேவையில்லைன்னு நீங்க நினைச்சீங்களோ அதை மட்டும் நீங்க எடுத்துட்டு சில எக்ஸ்ட்ரா சலுகைகள் அவங்களுக்கு அனுபவிச்சு வந்தனால மெது மெதுவா நம்ம அசிமுலேட் பண்ணிருக்கணும், கொடுத்து தான் இருந்திருக்கணும். அதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, லடாக்கியர்களுக்கும் காஷ்மீர்களுக்கும் தங்கள் இடத்துல வெளியாட்கள் வாங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் என்னைக்குமே உண்டு. அதை நான் சரியா தப்பாங்க சொல்ல வரல. அப்போ அதை மெது மெதுவா நம்ம எஜுகேட் பண்ணி தான் அவங்கள அசிமுலேட் பண்ணி எடுத்தோம் கவுத்தோன்னு பண்ணதுனால அது ஒரு ஹார்ட் அண்ட் ஸ்டாண்ட் அங்க ஆயிப்போச்சு. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு இடத்துலயும் ஒரு லேண்ட் எடுத்து விற்கணும் வாங்கணும் அப்படின்னா வெளி மாநிலத்துல வாங்கணும்னா யார் வாங்குவாங்கன்னு தெரியும். அந்த ஒரு ரிசென்ட்மெண்ட்டும் அங்க இருக்கு. ஜென்ரலாவே அதை நான் யார பேர் சொல்லி விரும்பல. அவங்க போய் இந்த லேண்டை வாங்கி மொத்தமா அவங்களுக்கு லோக்கல் பிசினஸ் எல்லாம் அழிச்சிருவாங்க. இப்ப லடாக்கோட மேஜர் பிரச்சனை லோக்கல் பிசினஸ் எல்லாம் அழிச்சிருவாங்க, லோக்கல் எம்ப்ளாய்மெண்ட் எல்லாம் போயிரும் அப்படிங்கிற ஒரு பயமும் அவங்களுக்கு இருக்கு. அதையும் பாதுகாக்கணும்னு சொல்லி அவங்க கேட்கறாங்க. இதுதான் இந்த போராட்டத்துக்குள்ள அவங்க கேட்கறது. என்ன பொறுத்த வரைக்கும் 370 அப்ரகேட் பண்றது சரியா தவறாங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வியூ பாயிண்ட் இருக்கலாம். ஆனால் ஸ்டேட் ஹுட்டை எடுத்து ஜம்மு அண்ட் காஷ்மீரை பிரிச்சு கொடுத்தது ஒரு தேவையில்லாத விஷயம். ஜம்மு அண்ட் காஷ்மீரை நீங்க முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி ஒரு தனி ஸ்டேட்டாவே வச்சிருக்கலாம். அவங்களுக்கு இன்னும் சந்தோஷமா இருந்திருக்கும். தனி ரைட் நம்மள 370 அகற்றினாலும் நம்ம ஸ்டேட்டா இருக்கிறவங்க ஒரு சந்தோஷம் இருந்திருக்கும். ஆனா 370 அகற்றினோடு மட்டும் இல்லாம ஜம்மு அண்ட் காஷ்மீர் நீங்க ரெண்டா பிரிச்சு அதை யூனியன் டெரிட்டரியா பண்ணது என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு மிக மிக தவறான விஷயம். அதுல இருந்துதான் இந்த ப்ரொடெஸ்ட் எல்லாம் வருது. அப்ப லடாக்கியர்கள் கேட்கிற அந்த கோரிக்கைகள் நியாயமானா என்ன பொறுத்த வரைக்கும் அவங்க கேட்கிற அந்த கோரிக்கைகள் நியாயம்தான். ஏன்னா உண்மையாவே லடாக்ங்கிறது இந்தியால ஒரு யூனிக் பிளேஸ், ஒரு தனியான அப்படி ஒரு இடம் நீங்க இந்தியால வேற எங்கேயும் பார்க்க முடியாது. அது ஒரு கோல்டு டெசர்ட், அது சென்சிட்டிவ் ஏகோ சிஸ்டம் உள்ள ஒரு இடம். அப்ப லடாக்கியர்களை வந்து ஏன் இப்படி ஒரு இடத்த வந்து யூனியன் கவர்மெண்ட் வந்து யூனியன் டெரிட்டரியா வச்சு தன்னோட கையில வச்சு பாக்குது அப்படின்னு யோசிக்கும் போது அதுக்கு ஒரு காரணம் வேண்டாம் இருக்கலாம், ஒரு காரணம் வேண்டாம் இருக்கலாம். ஆனா அது என்னால சரின்னு அதை ஏத்துக்க முடியாது. என்ன அப்படின்னா, அது லடாக்கோட பார்டர் ஷேர் பண்றது சைனா. அதனால இப்ப அங்க பிரச்சனை நடக்கிறதுனால நம்மளோட நேரடி கண்ட்ரோல்ல இருக்கணும்னு மத்திய அரசு நினைக்கலாம். ஆனால் ஒரு இடத்தை மட்டும் நம்ம கண்ட்ரோல் பண்ணோமா, அந்த மக்களோட நல்லெண்ணம் இல்லாம அந்த இடத்தை கண்ட்ரோல் பண்ணோம்னா அது என்னைக்குமே நமக்கு பிரச்சனையா தான் இருக்கும். லடாக் மக்கள் இந்தியா மேல் வெறுப்பு கொண்டவர்கள் அல்ல, நீங்க புரிஞ்சுக்கணும். இந்தியாவை தன்னோட தேசமா ஏற்றுக்கொண்ட ஒரு மக்கள் தான். என்றைக்குமே அங்கிருந்து லடாக் மக்களோட கோஆபரேஷன் நமக்கு என்னைக்குமே இருக்கும். சைனாக்காரன் உள்ள வந்தாலும் முதல்ல வந்து சைனாக்காரன் உள்ள வந்தான்னு சொல்றது லடாக் மக்கள் தான் நம்மகிட்ட சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்தியா மேலேயும் இந்திய தேசத்து மேலேயும் ஒரு பாசமாவும் பற்றாவும் இருக்கிற மக்கள் தான் லடாக் மக்கள். இப்படி நீங்க அவங்க கேட்கிற ஒண்ணு அதிகமா கேட்கல, அவங்க கேட்கறதெல்லாம் எங்களை 6 ஷெட்யூல்ல வைங்க, எங்களுக்கு 2 சீட்டு கொடுங்க, எங்களுக்கு ரெப்ரஸன்டேஷன் கொடுங்க, லோக்கல் கவர்மெண்ட் கொடுங்கன்னு தான் கேட்கறாங்க. இது எதுவுமே இந்திய அரசியல் சட்டத்துக்கு அப்பாற்பட்டோ இல்லீகலான விஷயமோ கிடையாது. அப்ப நீங்க என்ன பண்ணணும், அவங்க கேட்கிற அந்த நியாயமான விஷயத்தை என்ன பொறுத்த வரைக்கும் நீங்க கொடுக்கலாம். கொடுக்க வச்சுட்டு உங்களோட மிலிட்டரி பிரசன்ஸை நீங்க அங்க ஜாஸ்தியா வச்சிருந்துருக்கலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஜம்மு அண்ட் காஷ்மீர் தனியாக இருந்த போது, ஸ்டேட்டா இருந்த போதும் இந்திய ராணுவம் அங்க இருந்துட்டு தான் இருந்துச்சு. அங்க இந்திய ராணுவம் செய்ய வேண்டிய வேலைகளை செஞ்சுட்டு தான் இருந்துச்சு. அப்போ லடாக் வந்து கேட்கிற இந்த கோரிக்கைகளை கொடுக்கறதுனால இந்தியாவோட செக்யூரிட்டி எந்த விதமும் பாதிக்காது. பாதிக்காதுங்கிறதோட மட்டும் இல்லாம நீங்க அதை கொடுத்தீங்கன்னா அங்குள்ள மக்களுக்கு ஆல்ரெடி இந்தியா மேல் நல்லெண்ணம் உண்டு, அந்த எண்ணம் இன்னும் வளரும். எந்த ஒரு நாட்டோட எல்லைக்கும் பாதுகாப்பு ராணுவ வீரர்கள் மட்டுமல்ல, அந்த இடத்துல உள்ள மக்களும் கூட. அந்த இடத்துல உள்ள மக்கள் வந்து நான் இந்த தேசத்தின் குடிமகன் உணரக்கூடிய அந்த தருணம் தான் அவங்க அந்த நாட்டுக்கு தூணா நிற்பாங்க. இப்ப ராணுவ வீரர்களோட அந்த நாட்டு மக்களும் அந்த தூணா நின்று லடாக்கை நமக்கு பாதுகாப்பாங்க. இது வரைக்கும் அப்படிதான் நடந்திருக்கு, இனிமேல் அப்படி நடக்கும். ஆனா அவங்க கேட்கிற இந்த கோரிக்கைகள் எதுவும் எனக்கு தவறா தெரியல. அவங்களுக்குன்னு ஒரு அசம்பிளி ரெப்ரசன்டேஷன், தங்களோட பிரச்சனைகளை தாங்களே தீர்த்துக்கணும், வெளியால் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. வெளியால் வரக்கூடாதுன்னா இந்தியாவோட பகுதியா இருக்க மாட்டாங்க அவங்க பேசுறதே இல்லை. எங்களோட கலாச்சாரம் இந்தியாவோட கலாச்சாரத்துல கொஞ்சம் வேறுபடுது. இந்த கலாச்சாரத்தையே நாங்க ஃபாலோ பண்ணிட்டு என்றுமே நாங்கள் இந்தியர்களாகவே இருப்போம், ஆனா லடாக்கியர்களாகவும் இருப்போம்னு அவங்க கேட்கறாங்க, வேற ஒண்ணும் கேட்கல. அப்போ நம்ம அதை விட்டு கொடுக்கறது, அந்த ஸ்டேட் அந்த ரெப்ரசன்டேஷன் அவங்க மக்களுக்கு கொடுக்கறது தப்பு இல்லை. 6th ஷெடியூல்ல நீ கொண்டு வர்றதும் சேர்க்கறதும் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா லடாக்ங்கிறது அதுவும் ஒரு மலைப்பகுதி தான். அந்த மலைப்பகுதி ஆதிவாசி அவங்க அங்க பல வருஷங்கள் இருக்கிற மாதிரி இவங்க பல வருஷம் இருக்கிறாங்க. இவங்க 6th ஷெடியூல்ல சேர்க்கலாம். அவங்களோட நிலத்தையும் அவங்களோட எக்கோசிஸ்டத்தையும் அவங்களோட கலாச்சாரத்தையும் நீங்க பாதுகாக்கலாம், தப்பே கிடையாது. அப்புறம் என்ன கேட்கறாங்க, 2 லோக்சபா சீட் கேட்கறாங்க, தாராளமாக கொடுக்கலாம். 2 பகுதியில் ஏன் கேட்கறாங்கன்னா, கார்கில்ங்கிறது ஒரு தனிப்பகுதி, லே லடாக்ல வந்து 2 பகுதியாக லேங்கிறது ஒரு தனி, இது இவங்களோட கலாச்சாரம் வேற அவங்களோட கலாச்சாரம். அப்ப எங்களுக்கு 2 லோக்சபா சீட்டு கொடுக்குறாங்க. இது நீங்க பேசி அவங்களுக்கு 2 லோக்சபா சீட்டு கொடுக்கலாம், தப்பு கிடையாது. அவங்க கேட்கிற கோரிக்கைகள் எல்லாமே எனக்கு இது என்ன என்னோட மனசுப்படி ஏன்ட்ட கேட்டீங்கன்னா நியாயமான ஏற்றுக்கொள்ளக்கூடிய கோரிக்கைகள் தான். ஏன்னா இதனால் தேசத்துக்கு எதுவும் பாதிப்பு ஏற்படுமா, தேசத்துக்கு எதுவும் விரோதம் வருமா? நிச்சயமாக வராது. ஏன்னா லடாக்கியர்கள் இன்னும் தங்களை இந்தியர்களாக உணரக்கூடிய தருணம் அப்போ அவங்களுக்கு வரும். நம்ம கேட்டாலும் நம்ம அரசு செஞ்சிருச்சு அப்படிங்கன்னு ஏற்கனவே நம்மோட ஒட்டி இருக்கிற நம்ம லடாக் சகோதரர்கள் இன்னும் நம்மளோட சேர்ந்திருந்து நம்ம நாட்டுக்காரனா தான் இருப்பாங்க. அப்போ கேட்கக்கூடிய கோரிக்கைகள் எல்லாமே அவங்களோட சுயசார்புக்காகவும் அவங்களோட வளர்ச்சிக்கு அவங்க மாநில அவங்களோட எல்லை பாதுகாக்கிறதுக்காகவும் தான் கேட்கறாங்க. இதை கொடுக்கறதுனால நமக்கு எந்த விதமும் நம்ம குறைஞ்சு போயிடுறது கிடையாது. அப்ப குறிப்பா எல்லையில அவங்க இருக்கிறதுனால, சைனாவோட எல்லையில இருக்கிறதுனால அவங்களோட நல்லெண்ணம் மத்திய அரசுக்கு தேவை, 100க்கு 100 தேவை. என்னோட முடிவு என்னன்னா, அவங்க சொல்ற இந்த கோரிக்கைகளை பரிசீலனை பண்ணி அதுல தவறு நீங்க நினைக்கிற கோரிக்கைகளை தவிர கிட்டத்தட்ட எல்லாம் சரியான கோரிக்கை மாதிரி தான். அந்த கோரிக்கைகளை விட்டு கொடுக்கறதுனால நம்ம எந்த விதத்திலும் குறைஞ்சு போயிட போறது கிடையாது. மாறாக அவர்கள் கேட்கும் இந்த கோரிக்கைகளை நாம் அனுசரித்து நாம பரிசீலனை பண்ணி கொடுக்கறது மூலமா அவர்கள் நல்லெண்ணத்தை பெறுவோம். பார்டர் ஸ்டேட்டான மிக முக்கியமான இடமான லடாக்கு மக்கள் இன்னும் இந்தியாவோட விசுவாசமா இருப்பாங்க. அதனால என்னோட கோரிக்கை மத்திய அரசுக்கு ஒண்ணுதான், கேட்கிற நியாயமான கோரிக்கைகள்லாம் தயவு செய்து அவங்களுக்கு கொடுங்க. ஒரு முறை வன்முறை வெடிச்சிருக்கலாம், 4 பேர் செத்துருக்கலாம், வருத்தத்துக்குரிய விஷயம். வன்முறை என்றைக்குமே ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம், கண்டனத்துக்குரிய விஷயம். ஆனா அதற்காக இந்த ஒரே ஒரு சம்பவத்தை வச்சு லடாக் எல்லாத்தையும் நம்ம ஒரே மாதிரி போர்ட்ரே பண்றது தவறு. இது ஒரு காரணமா வச்சு நம்ம லடாக் சகோதரர்கள் நம்மளோட இன்னும் இணைக்க மத்திய அரசு அவங்க கூப்பிட்டு பேசி அவங்க நியாயமான அவங்க எல்லா கோரிக்கைகளையும் அவங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கணும். நான் சொன்னது சொன்னதுதான். நான் அதுக்கு அன்னைக்கு சொன்ன 2019 சொன்னதான் இன்னைக்கும் ஒரு வார்த்தை மாற மாட்டேன்னு சொல்றது வந்து கிரவுண்ட் ரியாலிட்டின்னு சொல்லுவாங்க, அங்க மக்களோட எண்ணத்தை பிரதிபலிக்கிறதாக இருக்காது. அதனால மத்திய அரசு இப்போ அவங்களை கூப்பிட்டு உட்கார்ந்து பேசி அவங்களுக்கு நியாயமான கோரிக்கைகளை ஏற்று செஞ்சு கொடுக்கணுங்கிறதான் நான் இந்த விஷயத்துல சொல்லக்கூடிய முடிவு. இருந்தாலும் நீங்களும் நானும் என்ன சொல்ல போறோங்கிறது ஒரு முடிவு கிடையாது. மத்திய அரசு அவங்க ரெப்ரசன்டேட்டிவும் பேசி என்ன முடிவெடுக்க போறாங்கிறது தான் இப்போ அடுத்த விஷயம். இதுல மத்திய அரசு தேச விரோதமா ஏதாச்சும் ஒரு காரியம் இருக்குன்னா அதை அவங்களுக்கு விலக்கி செய்ய முடியாதுன்னு சொல்றது 100க்கு 100 உண்மை. ஏன்னா கண்ட்ரி கம்ஸ் ஃபர்ஸ்ட், அதுல எந்த விதமான மாற்ற கருத்தும் கிடையாது. ஆனால் லடாக்கிய மக்கள் வரலாற்றை நாம் எடுத்து பார்த்தோம் என்றால் சைனீஸ் இன்கேஷன்ல இருந்து எல்லாத்தையுமே நம்ம ராணுவத்தோட தெரிவிச்சு நம்ம ராணுவத்திற்கு பின்னால் நின்று முழு பலத்தோட நின்ன மக்கள் வந்து லடாக்கிய மக்கள். அவங்களோட லாயல்ட்டியை நம்ம கொஸ்டின் பண்ண முடியாது. அப்போ அப்படிப்பட்ட மக்களுக்கு பரிசு கொடுக்கும் விதமாக கூட நீங்க வச்சுக்கலாம். அவங்க லாயல்ட்டிக்கு அவங்க நம்ம காமிச்ச விசுவாசத்துக்கு நாம கொடுக்கும் பரிசாக கூட வச்சு அவங்களுக்கு இந்த சலுகைகளை விட்டு கொடுக்குறது எந்த விதத்திலுமே தப்பு கிடையாது. அப்படி ஒருவேளை நீங்க யோசிக்கலாம், என்னோட கட்சி ஆபீஸை எரிச்சிட்டான்னு தயவு செய்து யோசிக்காதீங்க. உணர்ச்சிகளோட வெளிப்பாடு எப்படியும் இருக்கலாம். அந்த ஒரு தவறுகளுக்காக, அது தவறுதான், எரிச்சதை யாருமே சரின்னு சொல்ல, சூறையாடினதை யாரும் சரின்னு சொல்ல, என்றைக்குமே மன்னிக்க முடியாத விஷயம் தான். ஆனா அதை நாம் மனதில் வைத்துக் கொண்டு மனதில் வச்சுக்கிட்டு லடாக்கிய மக்களை நம்ம புறக்கணிக்க கூடாது. மத்திய அரசு அவர்களை அரவணைச்சு கொண்டு போய் அவர்கள் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுக்கும். அதுதான் இந்த விஷயத்துல நியாயமானது. நான் என்னுடைய ஒப்பீனியனை கேட்டீங்கன்னா அவங்க கேட்கிற எந்த கோரிக்கைகளும் மேற்படியா நம்ம பார்க்கும்போது தவறான விஷயமா தெரியல. போராட்ட வன்முறையாக மாறிச்சுங்கிறதுனால அதுல கேட்கப்பட்ட கோரிக்கைகள்லாம் தவறுன்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த கோரிக்கையில் நியாயம் இருப்பின் அவை நிறைவேற்றி கொடுக்கப்படப்பட்டுதான் பட்டுதான் ஆக வேண்டும். மத்திய அரசு அதை பரிசீலனை பண்ணி ஒரு நல்ல முடிவை எடுக்கும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. அது லடாக் மக்களை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய ஒரு முடிவா இருக்கும்னு எனக்கு தோணுது. இதை விட்டுட்டு லடாக்ல வெளியில வாழ்க்கையெல்லாம் நம்ம வாங்க விடுவோம், டூரிசம் டெவலப் பண்ண போறோம்னு இறங்குனீங்கன்னா நம்மோடு இருந்த நமக்கு முதுகெலும்பாக சைனா பார்டர் நம்ம இந்தியாவோட முதுகெலும்பா இருக்கிற அந்த லடாக் மக்கள் நம்மளை விட்டு ஏலியனேட் ஆகிறதுன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தை. நம்மளை விட்டு அந்நியராக ஒரு நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு நாமளே அவளை தள்ளி விடுவோம். அதை தவிர்க்கணும்னா அவர்கள் நியாயமான கோரிக்கைகளை ஏற்று தயவு செய்து செயல்படுத்துங்கள். இந்த புரொட்டஸ்ட் பிஜேபியோட ஆபீஸை எரிச்சதுன்னு மட்டும் பார்க்காதீங்க, அவர்கள் மனதில் உள்ள குமுறல்களா பாருங்க. அந்த குமுறலை அணைக்க வேண்டிய கடமை எல்லா மத்திய அரசுக்கும் இருக்கு. இன்னைக்கு நீங்க இருக்கீங்க, நாளைக்கு இன்னொருத்தர் வரலாம், எல்லாருக்கும் இருக்கு. ஏன்னா அவர்கள் வாழ்கின்ற பகுதி இந்தியாவோட மிக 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 முக்கியமான பகுதி, எல்லை பகுதி, அதுவும் சைனாவோட எல்லை பகுதி. அவர்கள் நம்முடைய சகோதரர்களா நம்ம பக்கத்தில் என்றைக்குமே நமக்கு வேண்டும். அப்பொழுதுதான் அந்த பார்டர், ராணுவ வீரர்கள் இருந்தாலும் அந்த பார்டர் நமக்கு பாதுகாப்பாக இருக்கும். இதுதான் என்னுடைய முடிவு. அவர்கள் நியாயமான கோரிக்கைகளை பரிசீலனை பண்ணி தயவு செய்து அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இப்படி இந்தியாவையும் தமிழகத்தையும் பாதிக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் அதன் பின்புலத்தோட என்ன வரலாறு, ஏன் இந்த விஷயம் நடக்கின்றதை எடுத்து சொல்வதோடு மட்டுமில்லாமல் நாம் என்ன நினைக்கின்றோம், எது சரியான முடிவு என்று நாம் நினைக்கின்றது நம்ம ஆணித்தரமா சொல்லுவோம். மேலும் பற்பல பதிவுகளில் பற்பல மக்களை பாதிக்கின்ற விஷயங்களை எடுத்து நாம் அலசி ஆராய்ந்து நாம் நியாயம் என்று நினைக்கிறதை யாருக்கும் அஞ்சாமல் துணிச்சலாக தைரியமாக சொல்லுவோம். மீண்டும் சந்திப்போம்.